வீட்டில் எல்லாருமே சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் போக முடியல. எங்கே இருக்குன்னு அட்ரஸ் தெரியல. அதனால் யோசிக்கிறாரு சேரன். சரி நம்ம கார்த்திகாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், கண்டிப்பாக அவள் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. கார்த்திகா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. சொல்லுங்க மாமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்மளோட அந்த குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. குலதெய்வ கோயிலுக்கு என்ன போக சொல்லியிருக்காங்க, அதனால் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. பெரியப்பா கிட்ட கேட்டேன், அவரும் என்கிட்ட சொல்லலை, அதனால தான் உனக்கு தெரியுமான்னு நான் கேட்டேன். அது ஏதோ திண்டுக்கல் அங்கே இருக்கு மாமா, நான் இன்னும் கொஞ்சம் கரெக்டாக கேட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு போகிறாங்க. சோழன் சேரன் ரெண்டு பேருமே கடைக்கு போயிட்டே இருக்காங்க. போகிற வழியில் அவங்க பெரியப்பாவை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஐயோ இவரா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. அப்படியே கிட்ட வராரு. வந்த உடனே எப்படி இருக்கீங்க பெரியப்பா அப்படின்னு கேட்குறாரு சேரன். இங்கே பாரு, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும். நீ வந்து கார்த்திகா விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணியிருக்க, அதனால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சொல்லுங்கள் பெரியப்பா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. இல்லை அந்த குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது தெரியுமா? திண்டுக்கல் இருக்குல்ல, அங்கே ஒட்டன்சத்திரம் இருக்குது, அங்கே தான் இருக்குது அந்த கோயில் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாம் ஒரு நல்லதுக்கு தான் நான் பண்ணுறேன், வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு பெரியப்பா சொல்லிவிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. என்ன இந்த ஆளுக்கு ஏதாவது புத்தி கித்தி வந்துடுச்சா என்ன, திடீர்னு வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. டேய் விடுடா, எல்லாரையும் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்காத, ஒரு வழியாக குலதெய்வ கோயில் தெரிஞ்சிருச்சுல்ல, நம்ம ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், ஏதோ அந்த கடவுள் தான் நமக்கு ஒரு வழி காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிட்டு இருக்காரு. சரி வா நான் போகலாம் அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாருப்பா குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா நான் சொல்கிறீங்க? ஆமாப்பா உண்மையாக தான் நான் சொல்கிறேன். நாங்கள் போயிட்டே இருந்தோமா, அப்போ பெரியப்பா வந்தார், அவர் தான் இந்த குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. அவரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அவருக்கு ஏதோ நல்ல புத்தி வந்துடுச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ வந்து கார்த்திகா விஷயத்தில் நல்லது பண்ணியிருக்கல, அதனால தான் அவங்க அதை ஞாபகம் வச்சிருந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அண்ணன் என்ன நல்லது பண்ணால் என்ன, அண்ணனோட வாழ்க்கையே போச்சு, இனிமேல் என்ன இருக்குது அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க. சரி விடுப்பா, அதெல்லாம் பற்றி யோசிக்க வேண்டாம், நம்ம குலதெய்வ கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அவங்க அப்பா வராரு. என்ன டிஃபன் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி சரி நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன். ஆமாம் குலதெய்வ கோயில் தானே கேட்டீங்க, அது திண்டுக்கல் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ நேரமாக கேட்டுட்ருக்கோம், எதுவுமே பேசவே இல்லை, தெரியாதுன்னு சொன்னார். இப்போது நமக்கு தெரிஞ்சிட்டோன்னே அவரே வந்து வழியே சொல்கிறாரு. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. சரி எல்லாருமே சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆமாம் உனக்கு எப்பப்பா லீவு கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா நீங்கள் என்னைக்கு போகிறீங்கன்னு சொன்னாலும் அன்றைக்கி நான் லீவ் போட்டு வரேனே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி வண்டியெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன், எல்லாருமே சேர்ந்து ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே உனக்கு கல்யாணமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்படுறாரு. சரி சரி ரொம்ப வெக்கப்படாத சரியானா, உனக்கு பொண்ணு வந்து அதுவும் வடக்கு திசையிலேருந்து வரும்னு சொன்னாங்க, ஒன்றுமே புரியலையே, அதுவும் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, நிறைய வீடு கட்டுவேன், நிறைய உங்ககிட்ட பணம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, எல்லாமே நடக்குமா என்ன? நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு சேரன் அப்படியே உள்ளே போகிறாரு. சரி வாங்க எல்லாரும், நான் போயிட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சோழன் போகிறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, நம்ம வந்து வண்டியை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அப்பா நினைக்கிறாரு, சரி நாமளும் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்ல, அன்னைக்கு நம்ம குடிக்காமல் இருக்கணுமே, நடக்குமா?